அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை நிறைந்த பௌர்ணமி தினம் வருகிறதுங்க. பொதுவாக பௌர்ணமி தினம் அப்படின்னு சொன்னாலே நிறைய விரத வழிபாடுகளை நாம் மேற்கொள்வது அப்படிங்கிறது ஒரு சிறப்புக்குரியதுன்னு சொல்லலாம். ஏன்னா பௌர்ணமி விரதம் இருப்பவங்களுடைய வாழ்க்கையில் அந்த பௌர்ணமி நிலவு போல பிரகாசமான ஒரு வாழ்வு அமையும், நினச்சது நினச்சபடி நடக்கும் அப்படிங்கிறதுனாலேயே பலரும் வந்து இந்த காலத்துலேயும் பௌர்ணமி விரதத்தை தவறாமல் மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் ஆன்மீக ரீதியாக பௌர்ணமி வந்து மிக மிக சிறப்புக்குரிய ஒரு நாள், விரத வழிபாடுகளுக்கு ரொம்பவும் நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் எப்படிப்பட்ட நிலைகளை ஏற்படுத்த போகிறது, என்னென்ன பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே வெகுவான தாக்கத்தை அது வந்து ஏற்படுத்தினாலும் கூட தங்களுடைய வாழ்க்கையில் இது வந்து ஒரு கலவையான நிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் உங்களுடைய எண்ணங்கள் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக, அதாவது வந்து நேர்மறையாக உங்களுக்கு வந்து எண்ணங்கள் வந்து தோன்ற ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து எல்லா விஷயத்துலையுமே சிந்தித்து செயல்படுவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இருந்தாலும் வாழ்க்கையில் வந்து நல்ல முன்னேற்றம் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. சுற்று வட்டாரத்தில் நல்ல புகழ் கௌரவம் உண்டாகும். சிலருக்கு ஆடம்பர செலவுகள் காரணமாக பண கவலைகள் ஏற்படலாம். அந்த சமயங்களில் உறவுகளினுடைய உதவியால் உள்ள மகிழுங்க. அரசு பணியாளர்களுக்கு உயர் அதிகாரிகளால் நன்மைகள் ஏற்படலாம். அவர்களின் உதவியால் உயர் பதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. எடுத்த காரியங்களில் தடைகள் வீண் அலைச்சல்கள் ஏற்படத்தான் செய்யும். சிலருக்கு எதிரிகள் பணமும் வந்து சேரலாம். அதே மாதிரி வந்து தொழிலில் வந்து எதிர்பார்த்தபடி ஆதாயங்கள் ஏற்பட்டு பொருளாதார உயர்வில் சிறப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பூஜை வழிபாடுகள் மூலமாக எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பயணத்தின் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கிறது அவசியமான ஒன்றுங்க. அமைதி நிலவுவதற்கான வாய்ப்புகள் குடும்பத்தில் இருக்கிறது. வாழ்க்கையில் உங்களுடைய திறமையால நல்ல முன்னேற்றங்களை அடைவீங்க. தொலைதூர பயணங்களின் மூலமாக நன்மைகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் புதிய திட்டங்களை தீட்டி லாபத்தை அதிகரிக்க முயற்சி பண்ணுவீங்க.
தொழிலில் புதிய விரிவாக்க நடவடிக்கைகள் மூலமாக வருமான வாய்ப்புகள் பெருகும். அடிக்கடி கோபப்படுவதை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் குழப்பங்களும் குறையும். தாய் வழி உறவுகளால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். எதிரிகளை சுலபமாக வெல்லக்கூடிய திறன் உருவாகும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத தன வரவு உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கு. விருந்தினர் வருகையால் வீட்டில் சந்தோஷம் பெருகலாம். சினிமா, பொழுதுபோக்கு அப்படின்னு செலவுகளுக்கும் குறைவு இருக்காது. தந்தை வழி உறவுகளால் அனுகூலங்கள் ஏற்படும். குழந்தைகளுக்கு செலுத்த வேண்டிய கல்லூரி கட்டணங்களுக்கான வங்கி உதவிகளும் முயற்சித்தால் தேவையான கடன் உதவிகளும் வந்து சேரும். பணிபுரியக்கூடிய இடத்துல எப்போதுமே பணம் விஷயமான சிந்தனையுடன் இருப்பாங்க. கோபத்தை அடக்கி குடும்பத்துடன் அனுசரித்து போவது நல்லது. அரசாங்கத்துறை மூலமா எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். சில விஷயங்கள் சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படுத்தலாம். மேடை பேச்சாளர்கள் தங்கள் பேச்சின் மூலமா வருமானம் ஈட்டுவது உறுதி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கடந்த சில மாதமாகவே ரிஷப ராசியினர் எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு ஜூலை மாதம் கிடைக்க சாத்தியம் அதிகமாகவே இருக்கிறதுங்க. உங்களுடைய சின்ன முயற்சி கூட பெரிய அளவுக்கு பலன்களை தரக்கூடிய வகையில கிரக நிலைகள் அமைந்திருக்கு. ஆனா அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப ரொம்ப உஷாராகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குங்க. அதாவது தங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலையுமே அடுத்த சில வாரங்கள் சாதகமாக இருந்தாலும் கூட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனத்தை அதீதமா செலுத்த பாருங்க. அதே போல செவ்வாய் கேது ஒன்றாக சஞ்சரிப்பது இந்த மாதம் முழுவதுமே நீடிக்கிறது அப்படிங்கிறதுனால வீட்டில் சின்ன சின்ன தகராறு அப்படி இல்லைன்னா அசௌகரியம் ஏற்படலாம். அதனால வீட்டு சூழ்நிலையை ப பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. வீட்டில் ஏதேனும் சண்டை சச்சரவுகள், விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் எழுது அப்படின்னா அதை ஆரம்பத்திலேயே தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த காலம் எந்த ஒரு முடிவையும் நீங்க எடுக்க வேண்டாம். கடன் வாங்கி சொத்து வாங்குறது, வீடு கட்டுறது உள்ளிட்ட விஷயங்களை இந்த காலத்தினுடைய இறுதியில இருந்து பரிசீலனை நீங்க பண்ணலாம். முடிவுகளை வந்து எடுக்காதீங்க. அதை அது தொடர்பாக நீங்கள் ஆலோசனைகள் பண்ணலாம். ஆனால் அதற்கான வேலைகளை ஆரம்பிக்க வேண்டாம். அதே மாதிரி ஆடம்பர செலவுகளை தவிர்த்து அடுத்து வரவிருக்கக்கூடிய காலங்களில் வரக்கூடிய கூடுதல் வருமானம் மற்றும் லாபத்தை சேமிப்பது, முதலீடு செய்ய திட்டமிட பாருங்க. இல்லைங்கிற பட்சத்தில் திடீர் பண நெருக்கடி ஏற்படுங்க. இதன் காரணமாக மிகப்பெரிய அளவில் மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் சில விஷயங்கள் சாதகமாகவும் சில விஷயங்களில் வந்து மோசமான விளைவுகளையும் வந்து ஏற்படுத்தத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியான மாற்றங்கள் வந்து அடுக்கடுக்காக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் சில விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் நினச்சது ஒன்று, இல்லை நீங்கள் நினைக்க நீங்கள் நினச்சது ஒன்றாக இருக்கும், அது நடக்கிறது வேறு ஒன்றாகவும் இருக்க பெறலாம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து கவனத்தோடு பொறுமையை கையாண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகுனீங்க அப்படின்னா நல்லது நடக்க வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விலை மதிப்பற்ற பொருள் ஏதேனும் திருடு போய்விடுமோ அப்படின்ற பயம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குங்க. பிள்ளைகள் வழியில் வந்து நற்செய்திகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் வந்து சில நேரங்களில் வந்து உங்களுடைய கௌரவம் வந்து உயர் உயர்ந்து காணப்பட்டாலும் கௌரவத்திற்கு ஏதேனும் பங்கம் வந்துவிடுமோ அப்படின்ற அச்சமும் தங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதற்கான சூழ்நிலைகள் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த மாதிரியான எண்ணங்களை வந்து தவிர்ப்பது, அதாவது எதிர்மறையான எண்ணங்களை வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நேர்மறையாக சிந்திக்க பாருங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களை வந்து கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் வந்து உங்களுக்கு அனுகூலமாக இருந்தாலும் சில பல விஷயங்களில் வந்து பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா புறம் பேசுகிறத வந்து தவிர்த்து கொள்ளுங்க. பணியிடத்தில் வந்து வியாபார சூழல் பொதுவாக நன்றாக இருக்கும் அப்படின்னாலும் சக பணியாளர்கள் மத்தியில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க. இந்த காலகட்டத்தில் தங்களுடைய உடல் நலமும் ஓரளவு பலவீனமாக இருக்குங்க. அதனால தங்களுடைய வழக்கத்தையும் உணவையும் வந்து சரியாக வைத்திருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த நேரம் சற்று சவாலானதாக இருக்கும். வெளிநாட்டில் தொழில் அல்லது தொழில் செய்ய முயற்சிக்கிறவங்களுக்கு சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். வணிகத்தில் தொடர்புடையவங்க போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி தொழில் துறையில் தொடர்பு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது வணிகத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகளை வந்து காண வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தொழிலுக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும், இல்லை முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிக்கான பாதையை நோக்கி ஏதாவது ஒரு புதிய யுத்திகளை புகுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை விரைவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கான முயற்சி அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்களில் பார்க்கும்போது நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் வந்து தொழில் தொழிலோ இல்லை வியாபாரத்திலையோ என்ன மாதிரியான புது முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் தற்போதைக்கு அதை வந்து நிறுத்தி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்வாதாரத்தை பெற நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து சொத்து தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி தங்களுடைய எதிரிகள் தாங்களாகவே சமரசம் செய்ய முன்வருவாங்க.
இந்த காலத்தில் நீங்கள் திடீரென்று நீண்ட அப்படி இல்லைன்னா குறுகிய தூரம் பயணிக்க வேண்டியதாகவும் இருக்கும். ஒரு பெண் நண்பரின் உதவியுடன் காதல் உறவுகளில் இருக்கக்கூடிய தவறான புரிதல்கள் நீங்க பெறுவீங்க. ஆனாலும் பரஸ்பர நம்பிக்கையை மீட்டெடுக்க நேரம் கொஞ்சம் அதிகமோ ஆகலாம். அதனால் கொஞ்சம் வந்து நிதானத்தை கடைபிடிக்க பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தேர்வு அப்படி இல்லைன்னா போட்டிகளுக்கு தயாராகக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா சில நல்ல செய்திகள் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க.